வணக்கம். இன்று பொன்னி சித்திரக்கடல் கூடத்தில் பறை இசை பற்றியும் கொம்பு இசை பற்றியும் நிகழ்த்துக்கலையாகவும் பேச்சுக்கலையாகவும் பாடலாகவும் நடைபெற்றது. இதில் பறை இசை பற்றியும் கொம்பு இசை பற்றியும் வந்திருந்தக்கூடிய மாணவர்கள் உட்பட அனைவரும் நன்றாக முறையில் அறிந்து கொண்டனர். பறை இசை என்பது மனிதனின் ஆதி இசை மற்றும் தமிழரின் ஆதி இசை. இந்த பறை இசை எப்படி பிறந்ததென்றால், ஆதி மனிதன் உணவை உண்டுவிட்டு விலங்குகளின் தோலை காய வைத்த பிறகு அந்த காய்ந்த தோலிலிருந்து காற்று உரச உரச ஒரு ஒலி எழுப்பியது. அந்த ஒளியிலிருந்து இசை பிறந்ததை அந்த மனிதன் அறிந்து கொண்டான். அன்றிலிருந்து பறை இசை நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பறை இசை பழங்கற்காலத்திலிருந்து நவீன காலம் வரை ஒரு அட்டென்ஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக பயன்படுகிறது. அதாவது கலைந்திருக்கக்கூடிய மக்களை அல்லது கவனம் சிதறி இருக்கக்கூடிய ஒரு மக்களை கவனத்தை ஒருமுகப்படுத்துவதற்கும் தகவல்களை தெரிவிப்பதற்கும், இந்த தகவல்கள் என்ற அடிப்படையில் அரசன் அளிக்கும் தகவல், போர் பற்றிய தகவல் அல்லது ஆபத்து காலங்களில் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய சிறப்பு தகவல் என்று பல வகையாக இந்த பறை இசையை பற்றி பறை இசையின் மூலமாக அடித்து தெரிவிக்கிறார்கள். இந்த பறை இசையில் பல வகையான பறைகள் உண்டு. குறிப்பாக சங்க காலத்தில் ஐந்து திணைகளுக்கும் ஐந்து வகையான பறைகள் உண்டு. குறிப்பாக மகிழ்ச்சிக்கு உவகை பறை என்றும் துக்கத்திற்கு சாப்பறை அல்லது சாக்கோட்டு பறை என்று பல வகையான பறைகள் உண்டு. இந்த பறை இசை அடிப்பவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாக இடைப்பட்ட காலத்தில் சித்தரிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்று அந்த நிலை மாறியிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக அனைத்து தளங்களிலும் அனைத்து மேடைகளிலும் பறை இசை ஒலிக்கிறது. அதை அனைத்து வெகுஜன மக்களும் ரசிக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்ற முயற்சிகள் நடைபெற வேண்டும். பறை இசையை தொடர்ந்து அடுத்தது கொம்பிசை கருவி. இசை கருவி என்பது ஆதி காலத்தில் மனிதன் விலங்குகளின் கொம்புகளிலிருந்து காற்று உள்நுழைந்து வெளிவரும் பொழுது அந்த ஒலியினை இசையாக அறிந்தான். அன்றிலிருந்து பிறந்ததான் இந்த கொம்பிசை கருவி. இந்த கொம்பிசை கருவி என்பது ஆரம்பத்தில் விலங்குகளின் கொம்புகளிலிருந்து உருவாக்கப்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டு வந்தன.
தற்பொழுது அது உலோகங்களிலால் செய்யப்படுகிறது. இந்த கொம்பிசை கருவிதான் நவீன இசைக்கருவிகளான ட்ரம்பட், சாக்ஸபோன் போன்ற இசைக்கருவிகளுக்கு அடிப்படையாக உள்ளது என்பது உண்மை. மேலும் இந்த கொம்பிசை கருவியை இசைப்பது என்பது சாதாரணமானதல்ல. மற்ற இசைக்கருவிகளுக்கு மார்பிலிருந்து காற்றெடுத்தால் இந்த கொம்பிசை கருவிக்கு அடி வயிற்றிலிருந்து காற்றை எடுத்தால்தான் இசையானது முழுவதுமாக ஒலியானது வெளிவரும். இந்த கொம்பிசை கருவியும் பறை இசை கருவியைப் போலவே ஒரு கவனத்தை ஒருமுகப்படுத்தும் கருவியாக பயன்பட்டு வருகிறது. மேலும் அழிந்து வரும் இசைக்கருவிகளில் இந்த கொம்பிசை கருவியும் இருப்பதால் அவற்றை காப்பதற்கு இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் நம்மாலான பங்களிப்பை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.